இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு. அங்கனோடனே சிங்கம் கடுமையாக இருக்கு அப்பா. அதான் சிட்டிக்குள்ளே வந்து 4 வே தான் போகுது. அங்கிட்டு 2 வே, இங்கிட்டு 2 வே. ஆனால் சென்டரில் மரம் இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது ஏரியா. இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கே நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்து நோம்புக்கு வந்து நம்ம ஊரில் வந்து நோம்புன்னு சொல்லுவோம், இங்கே ராயான்னு சொல்கிறாங்க.
வீடியோ மட்டும் போட்டால் போதும்.
ஆனால் வணக்கம் Nattamai, இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் தான் இருக்கோம். மலேசியாவில் இருந்து இப்போ வந்து கேஎல் பயணம் பண்ண போகிறோம். கேஎலுக்கு போயிட்டு அங்கே இருக்க ரெட்டை கோபுரம் போய் பார்க்க போகிறோம். ரெட்டை கோபுரம் அங்கே ஒரு மால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சைனா மாலா என்னமோ ஒன்று சொல்லியிருக்காங்க, எலக்ட்ரானிக் மாலா, அதையும் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்தடுத்து வீடியோ வரும். நம்ம ரூமு படிக்கட்டு இப்போ ரூமுலேருந்து கிளம்பிட்டோம். கேஎல் ஸ்ரீநகர் வர நம்ம ஒரு ஃப்ளாட்டில் இருக்கான் பாருங்க. அப்படியே இந்த பக்கத்து ஆப்போசிட்டில் பைக்கு கீக்கு எல்லாம் நிற்கிது, கார் பூரா வரிசையில் நிற்கிது வர. இப்போ வந்து கேஎல் போகிறோம். அதான் நம்ம ஃப்ளாட்டுக்கு கீழே அப்படியே மலேசியா. இப்போ காடி புக் பண்ணியிருக்கோம் கேஎல் போகிறதுக்கு. காடி வரும். அது மேலே இருக்கிறது வந்து ஒரு கிரவுண்டு. இப்போ கார் வந்துடும், கார் வந்தோன்னே ஏறி போக வேண்டியது. கார் வந்துருச்சு, காரில் ஏறியாச்சு, கிளம்பி போய்க்கிருக்கான். வெளிநாடுனா வெளிநாடு தான். ஏறினோடனே சீட் பெல்ட்டு போடுங்கன்ட்டாரு, டக்குன்னு போட்டாச்சு. ரெண்டு பக்கத்து ஃபேஸ் நிறையா இருக்குது இடம் இங்கே காரு போடுறதுக்கு. பரவாயில்ல.
கிளியர்
மெயின் ரோடு மலேசியா சிக்னல் போட்டு தான் இருக்குது. நல்லா இருக்குது ஏரியா,
வாட்ஸ்அப்
சேவ் பண்ணுவேன்.
நல்லா இருக்குது. நான் ஒன்று நினச்சேன், ஆனால் இங்கே இருக்கிறது அப்படியே வேறு மாதிரி இருக்குது.
சேவ் பண்ணாமல் உனக்கு கால்
சும்மா பல பலன்னு இருக்குது.
சாட்டிங்னு வருதுல்ல, சாட் பண்ணுறேன்னு வருதுல்ல, சாட்டிங்கில் போட்டால் காதில் கேட்குது.
ஆமாம்,
காலிங் கேட்டால் உன்னை காலில் போய் பேசிக்கிறேன்.
நல்லா இருக்குது ஊர். என்ன வெளிநாடுனா கம்ம கம்மன்னு மண்ணப்பு. இங்கே வந்து நோம்புக்கு வந்து நம்ம ஊரில் வந்து நோம்புன்னு சொல்லுவோம், இங்கே ராயான்னு சொல்கிறாங்க.
வீடியோ மட்டும் போட்டால் போதும்.
ஆனால்
ஓப்பன் பண்ணி கூட மலேசியா எவ்வளோ செட்லாம் போட்டுவிடுவான்.
பக்ரீத் பண்டிகை இந்த மாதிரி சொல்லுவோம். இங்கே வந்து ராயா அதுக்கு பதிலாக.
அதை வேணா பண்ணுங்க.
இங்கே போட்டு இங்கே தமிழ் பக்கம் வந்துடாதீங்க.
நல்லா இருக்குது.
எங்கே வீட்டு ஓனர் போய் வீட்டு போவார்.
எப்படி இருக்குது லொக்கேஷன் சூப்பராக இருக்குது.
ஓனர் பாப்பாரா உங்களை முடிச்சு விட்டுருவாரு.
நம்ம தான் ஓடி நம்ம போய் தானே போடுவோம், எங்கேயும் போகிறோம்.
அது இங்கே பாருங்க, அது ஓப்பனில் தான் இருக்குது.
You turn
இது போயிட்டு நீங்கள் ரீச் சேனல் அவ்வளோதான். நேம் மாற்றுறதா நேம் மாற்றிக்கலாம்,
மெயின் ரோடு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டரு பெட்ரோல் வந்து 50 ரூபா தான்.
நேம் மாற்றுறதா நேம் மாற்றிக்கலாம். உங்கள் பேரில் தான் இருக்குது.
அதாவது 2.5 வெள்ளி ஒரு லிட்டரு
சேனல் ஓப்பனில் தான் இருக்கு.
ஓப்பன் இமெயிலில் தான் சேனலு.
பெட்ரோலு. ஆமாம்.
இப்போ நீ வீடியோ போடுறதா கீழே ப்ளஸ் பட்டன் இருக்கு வச்சுக்கோங்களேன்.
டீசல் பார்த்தீங்கன்னா அதோட ஒரு வெள்ளி அரை வெள்ளி கம்மி, 40 ரூபா தான் டீசலு.
நீங்கள் என்ன டைட்டில் எழுதுறீங்களோ அது எழுதுங்க.
பரவாயில்ல, நம்ம ஊர் காசுக்கு 40 ரூபா ஒரு லிட்ரு டீசலு.
அவ்வளோதான்.
பெட்ரோலு 50 ரூபா.
என்ன என்ன எழுதணுமோ எழுதிட்டு அது வீட்டை
அதான் வெளிநாட்டில் பார்த்தி மொதல் மொதல் ஹைவேயில் போகிறேன்.
ஜெமின்
த்ரீ வே ரோடு பறக்குது கார்லாம்.
இந்த வீடியோவையா ஈத் முபாரக் வீடியோ எப்படி போட
மக்கா மக்கா என்ன ஓட்டு.
ஈத்தில் தானே போட்டுருவா.
தலைவர் எத்தனையில் போகிறாருன்னா பார்த்துக்கோங்க, மீட்டரை காட்டுறேன். 100ல் போகுது, 100. சூப்பராக போகுது. பில்டிங்லாம் கொஞ்சம் டிசைன் டிசைனாக நீட்டாக இருக்குது, நம்ம ஏரியா மாதிரி இல்லாமல். இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி வராது.
அப்புறம் நம்ம நம்பர் இங்கே வந்துடும்.
ஒன்று அனுப்பிட்டோம்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக நம்மளே போட்டு
பறக்கிறாரு தலைவர், கடுமையாக கார் ஓட்டுறாரு. சூப்பராக இருக்குது. இந்த பில்டிங்கை பாருங்க எப்படி இருக்குன்னு.
நம்ம பவர் பேங்க் எடுக்க மறந்துட்டேன்.
கேஎல்
நினச்சிக்கிட்டே இருந்தேன், எதையோட மறக்கிறேன்.
டிராஃபிக்கா என்னன்னாக்க இந்த இடத்துல வந்து சிக்னல் கிடையாது. சிக்னல் இல்லாட்டினாலும் ஆப்போசிட்டில் வர வண்டி ஒதுங்கி நிப்பாட்டி மெதுவாக போகிறாங்க.
எல்லாத்துக்கும் அந்த உருண்டை மாதிரி மேலே
அப்புறம் போகையில் அங்கிட்டிருந்து அந்த டிரைவர் வந்து கை காட்டுறாரு.
சேனலில் போய் ஓப்பன் பண்ண
அப்புறம் thank you சொல்லிட்டு பேசாமல் போய்க்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த இடத்துல சிக்னல் இருக்குது, வண்டி நிற்கும். ஆனால் அந்த இடத்துல வந்து வண்டி நிற்கையில் சிக்னல் இல்லை.
எப்படி பார்த்தீங்களா?
பரவாயில்ல, அது அந்த ஒற்றுமை ஒன்று இருக்குது.
உங்கள் ஃபோட்டோ வச்சுக்கோங்க, வியூன்னு இருக்கும்,
யாராவது ஒரு ஆள் அனுசரித்து போகிறாங்க. நம்ம ஊரில் அப்படி இல்லை, ரெண்டுக்கு நேராக போய் முட்டிக்கி நிற்கும், நீ போ நான் போகிறேன்ட்டு.
அவ்வளோதான். Your videos அவ்வளோதான். அப்படி நீங்கள் இது வந்து வீடியோ பார்க்குறது
5 வயசு பார்க்காது.
வாவ்,
அப்படி.
சரியான வியூ,
ஆனால் கொரோனா வந்தவங்களுக்கு தானே ரிப்பீட் மாதிரி வருது.
நல்லா இருக்கு.
இந்த இது ஒரு தடுப்பூசி கேட்காது,
அவர் எஃப்எம்மில் பாட்டு கேட்குறாருன்னு
கேட்கல.
டோஸ் கேட்காது
நினைக்கிறேன். கோலாலம்பூர்
சொல்லிட்டேன் டாக்டர் சொன்னேன், இந்த டோஸ் கேட்காது, ரொம்ப ஊசி போட்டுக்கோங்க.
சூப்பர்.
ஹாஸ்பிட்டலில் தயார் நிலையில் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டு.
எப்படி இருக்கு பாருங்க, ரோடெல்லாம் சூப்பராக பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது.
நான் முதல்ல சென்னையில் கொரோனாவில் மாட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
கண்ட்ரோல்
வீட்டுக்கு போக முடியாமல் எதுவுமே இருக்க முடியாமல்.
அருமையாக இருக்குது. இருக்கு. நம்ம நாடு இப்படி வரணும்னு ஒரு ஆசை இருக்குது.
மலேசியாலே கொரோனா இன்க்ரீஸ் ஆச்சுன்னாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு
ஒரு சில மெயினான சிட்டியெல்லாம் அந்த மாதிரி இருக்குது. நம்மளுடைய ஒரு சிறிய இதுகளுக்கெல்லாம் மட்டும்தான் குறைவாக இருக்குது. மற்றபடி வெளிநாடு வெளிநாடுன்னு தான் சொல்ல முடியும்.
ஆஹா, தலைவர் வண்டி 120ல் ஓராரு. மரண ஓட்டு. ஆனால் 120ல் போகிற மாதிரியே தெரியல, அவ்வளோ சாஃப்டாக போகுது. நம்ம இருக்க இடத்துலேருந்து கேஎல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்ரு.
ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக் 3 2 அது
ஆமாம், இப்போ ஆப்பில் கடிச்சு பார்த்தோம் 10 கிலோமீட்ரு.
கியர் தான்
அதான் ஆட்டோமேட்டிக்னா ஆட்டோமேட்டிக்
இப்போ இங்கே தான் போய்கிட்டு இருக்கான். இன்றைக்கி வந்து ராயா மலேசியாவில் வந்து பக்ரீத் பண்டிகைங்கிறக்காண்டி பொது விடுமுறை 2 நாள்.
அது அதுவும் ஆட்டோமேட்டிக் கியர் வந்துடும். எப்படி நம்ம ஸ்கூட்டி போடுறோம்ல, ஆட்டோமேட்டிக் ஸ்கூட்டி வந்து ஆட்டோமேட்டிக் கியர்
அதனால் இப்போ நம்ம வந்து சரி சும்மா போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாமே.
அது ஓகே. ஆனால் கீழே இருக்க மூணு இருக்கு, அது என்ன
மொத மொதல் மலேசியா வந்திருக்கோம், போகாமல் இருந்தால் எப்படி,
கியர் ஒன்றும் போட்டு நான் பார்ப்போம்.
ஆட்டோமேட்டிக் மூணுமே ஆன் இருக்கு, கீழே என்ன இருக்குன்னு தெரியல.
போய் பார்த்துட வேண்டியதானே. பில்டிங் வேறு சூப்பர் சூப்பராக இருக்குது.
இங்கெல்லாம் ஹில் ஸ்டேஷன் ஏற்றிட்டு போக முடியாது.
பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க, ரொம்ப ஸ்டைலாக கட்டியிருக்குங்க.
ஏன்னா இங்கெல்லாம் மலை அவ்வளோவே ஹில் ஸ்டேஷன் ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு ஏறும்.
நல்லாமே ஸ்டைலாக தான் இருக்குது.
வால்பாறைலாம் எப்படி ஏறும்னு தான் இங்கே
நான் ஊரில் இருக்கிறப்ப நான் மோஸ்ட்லி மலைப்பாதை தான் அதிகமாக போவேன்.
இங்கேருந்து பார்க்கல ஒரு லுக்காக இருக்குது பாருங்க.
கொடைக்கானல் போவோம், அப்புறம் சிறுமலை தெரியுமா?
நல்ல வியூவாக கட்டியிருக்காரு. தூரத்துலேருந்து பார்த்தாலும் நல்லா நீட்டாக தெரிகிற மாதிரி.
அது நல்லாயிருக்கும். அது எங்கள் ஊர் மதுரையிலேருந்து சிறுமலை ரொம்ப பார்ப்போம்.
திருமலை குடிக்கிற தண்ணியெல்லாம் இருக்கு,
கோலாலம்பூரை நெருக்கி வந்துட்டான்.
ஆ இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு.
மேலே
ஆனால் இந்த சீசனுக்கு தான் வரும், மேலே வராது.
சூப்பர்.
மேலே சீசனுக்குமே வரும். ஆனால் அதில் அங்கே அந்த அந்த மலையில் என்ன ஃபேமஸ்னால் ஒரு சிவன் கோயில் இருக்கும்.
ஆஹா,
அதான்
ஆதி காலத்து சிவன் கோயில்.
என்ன ஒரு
அதை பார்க்கறதுக்கு தான் அந்த மலைக்கே வருவாங்க. ஆனால் நீங்கள் அதில் என்ன நல்ல விஷயம்னா, நீங்கள் எப்போ போனாலும்.
சூப்பர். ஒரு பாட்டு ஒன்று ரேடியோவில் ஓடிக்கிருக்கு. இங்கிலீஷ் பாட்டு மாதிரி ஓடுது, என்ன பாட்டுன்னு தெரியல.
நாங்கள் இப்போ நான் போன வருஷம் ஒரு வாட்டி என் கர்நாடகா ஃப்ரெண்டு கூட போயிருந்தேன்.
எஃப்எம்மில் ஓடிக்கிருக்கு. நாங்களாம் அந்த பாட்டு ஒன்றும் புரியலை, கேட்டுக்கிட்டே வரோம்.
நான் வருஷத்துக்கு வருஷத்துக்கு
பைக்கில்.
ஆமாம், நல்லா இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது வியூ, நல்லா இருக்கு.
ஐயா இப்போ ஊருக்கு வந்து வரப்போ கூட இப்போ வந்து சபரிமலை போயிட்டு கொடைக்கானல் போயிட்டு வண்டி
நைமா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு பள்ளிவாசல் இருக்குது, சத்தியான பள்ளிவாசல், சூப்பராக கட்டியிருக்கு.
அது 4-5 ரூபா 2 ரூபா சீசனுக்குலாம் இந்த சீசனுக்குலாம் இருந்துன்னு வச்சுக்க, கொடைக்கானல் ஏற்றிருக்கலாம் மேலே கொடைக்கானல் ஊட்டியெல்லாம் போகலாம்.
இந்த சென்டரில் ஏதோ ஃபோட்டோ இருக்குது, ஃப்ளெக்ஸ் இருக்குது, யாருன்னு தெரியலை.
கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போவேன்.
தலையில் ராஜா மாதிரி இது வச்சு உட்காந்துருக்காரு.
வால்பாறை எல்லாமே ஏற்றும், வால்பாறை இது எல்லாமே ஏற்றி.
இந்த பாருங்க இருக்குது இந்த பள்ளிவாசல், சூப்பர் பள்ளிவாசல்.
ஃபேமிலியில்
பில்டிங் பூரா பக்காவாக இருக்குது.
என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் ஏதாவது போட்டு அமுக்கி எடுக்கிறது. அதுக்கப்புறம்லாம் போவாங்க. இந்த ஃபாரின் வாழ்க்கை எதுக்கு போகக்கூடாது.
Super super.
என்ன இவ்வளோ என்ன இதே சம்பளம் தான் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பறக்குது காரா, பயங்கரமாக டெவலப்மெண்ட்டு.
ஆனால் ஒரு ட்ரிப்பு போய் விட்டு வந்தேன்னா 10,000 ரூபா வரும்.
சூப்பர்.
மாதம் 10 நாள் 20 நாள் 30 நாள் ஓட்டுவாங்க.
ரோடு எப்படி போட்டிருக்குன்னு பாருங்க. கீழே ஒன்று போகுது, மேலே பாலத்தில் போய் கட்டாகி போகுது.
15 நாள் ஒரு நாள் காசு எடுப்போம். என்ன 15 நாள் ஃப்ரீயாக வீட்டிலே இருக்கு.
ஆஹா,
அங்கே இருந்தப்ப நம்ம நம்ம வேலை இருந்தப்ப நம்ம தோன்றப்ப நம்ம தோன்ற மாதிரிலாம் இல்லை, இங்கே நம்மளால் ஒரு லீவ் கூட எடுக்க முடியல.
என்னடா Super super.
ஒரு நாள் ஏதாவது பரவாயில்ல, தாராளமாக
இந்த வந்துருச்சு ரெட்டை கோபுரம்.
நம்ம பேர்
அந்த ரெட்டை கோபுரத்துக்கு பார்க்க இப்போ அதைத்தான் பார்க்க போகிறோம்.
வாட்ஸ்அப் காசு
வாழ்த்துக்கள்ப்பா.
ரெட்டை கோபுரம் தெரியுது பாருங்க. பக்கத்தில் எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருக்குது, ஹோட்டல் இருக்குது.
போனால் பேசணும் பேசணும். காசு போட முடியாது இல்லை.
சூப்பர்.
வர காலைல 8 மணிக்கு தொழுவ போயிட்டு வந்துடுறேன். அந்த வார்த்தையெல்லாம்
ரெட்டை கோபுரம் தெரியுதா? பார்த்தேன் கண்ணால் நேரில் பார்க்குறேன். இத்தனை நாளாக சினிமா ஃபோட்டோ இல்லைன்னா எங்கள் ஊர்லேருந்து எவனா சம்பாதிக்க வந்திருப்பேன், அவன் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவேன்.
போனோமா 8 மணி தொழுவ மட்டும் போயிட்டு வாங்க.
இப்போ நேரில் பார்க்குறேன்னா அதனால ரொம்ப பெருமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது.
என்கிட்டையும் ஒன்றுமே சொல்லலை.
வந்துட்டோம் ரெட்டை கோபுரம். எனக்கு இந்த ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்கள், இது ஒன்று சூப்பராக இருக்குது.
இது நம்ம என்னப்பா யாயா மேடம் வந்து வாங்க
கத்தி ஊசி மாதிரி இருக்குது. இது காதலர் நான் படத்தில் வரும்ல ஹோட்டல் ஒன்று, அந்த ஹெலிகாப்டரில் ஷார்ட் எடுப்பாங்கல்ல, அந்த இருக்கு பாருங்க அந்த டவரு.
அந்த சொத்து காசு அது போட்டு
கீழே இருந்து குச்சி மாதிரி போய் மேலே உருண்டையாக இருக்கு பாருங்க, கோன் ஐஸ் மாதிரி.
இது அரபிக்காரங்க
அது மாதிரி அந்த இருக்கு அந்த பில்டிங்.
அவங்க வந்து கையில் இருக்க காசை கொடுத்து
இப்போ தான் அதையும் நேரில் பார்க்குறேன்.
அது அது காசு
சூப்பர். வந்தாச்சு,
பேர் தான் இது. இந்த ஊர் பேர் தானே அரபு நாடு. அது அரபு நாடு இல்லாத பார்த்துருப்பாங்க.
நல்லா இருக்கு. நான் பில்டிங்லாம் பார்த்தாலே மிரள விடுதுங்க. அடேங்க அப்பா, வந்துக்கிட்டே இருக்கேன். நான் இவ்வளோ பெரிய சிட்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது, அது ஓரத்தில் எவ்வளோ ரோடு எவ்வளோ சூப்பராக இருக்கு போட்டிருக்கு.
மைக் ஒன்று வாங்கணும்,
ஆஹா, வந்துருச்சு. இன்னைக்கு பார்ப்போம்.
அது வாங்கணும்.
இன்னைக்கு முழுவதும் இங்கே தான் ரவுண்டு.
மெமரி கார்டு ஒன்று பார்த்து வச்சுருக்கேன். எவ்வளோ இங்கே ரேட்டு கம்மியாக தான் வருது. பாப்பா எப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு ஒன்று.
செல்லை தூக்கி போட்டு செல்லு வாங்க ஃப்ரீயாக எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
இங்கே வந்து 4 வே தான்.
என்ன இருக்குது?
சிட்டிக்குள்ளே வந்து 4 வே தான் போகுது.
மாதம் எவ்வளோ இருக்கு?
அங்கிட்டு 2 வே, இங்கிட்டு 2 வே.
வாங்குற சம்பளத்தை
ஆனால் சென்டரில் மரம் இருக்குது பாருங்கள். மரத்தை வெட்டாமல் அப்படியே வச்சு ஓட்டுதுங்க.
அதனால தான் ஒன்றும் செலவு பண்ண முடியல, கையை இறுக்கமாக இருக்குது. வண்டிக்கு அந்த வண்டி பணம் வாங்கி வண்டி பார்த்துட்டு
எப்படி இருக்குது பில்டிங்? மெட்ரோ வருது. லெஃப்டில் பாருங்கள், மெட்ரோ போகுது.
பணம் 50 60,000 வந்து என்ன பண்ணுறது? திடீர்னு போய் கேட்க முடியாது.
மலேசியா மெட்ரோ.
இதில் இருந்த காசெல்லாம் போட்டு 30 ரூபா வண்டி
சொல்கிறேனே, வண்டியை மட்டும் ஃபுல்லாக ஒரு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு ஊருக்கு போய்ட்டு அப்புறம் வாட்ட ஃப்ரீயாக இருக்கலாம்.
மலேசியா பிளாக் இருக்குது. ஆஹா,
அதுக்கப்புறம் என்னவோ அதை அங்கே பார்த்துப்பாங்க. நம்மகிட்ட ஒரு
அவர் இல்லை,
மஜாவாக இருக்கே.
தோடு 30 இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க.
இருந்த கையில் இருந்த காசெல்லாம் கிட்டத்தட்ட 30 லட்ச ரூபாய்க்கு வண்டி எடுத்தேன்.
சூப்பர்.
வண்டி எடுத்துட்டு வந்து திருப்பி 2 லட்ச ரூபா வரும். கையில் இருந்த காசு எல்லாம் லாக் ஆகிடுச்சு.
வந்துட்டான், ஓரளவு நெருக்கி வந்தாச்சு.
வாங்கி
இப்போ நானுமே இருக்கேன் ஸ்டுடியோ வச்சுட்டு பெரிய மாட்டிக்கிட்டு ஸ்டுடியோ அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன்.
காரு சூப்பராக ஓட்டுறாரு, கடுமையாக ஓட்டுறாரு, நல்லா ஓட்டுறாரு காரு தலைவர்.
ஸ்டுடியோ யாரும் பார்க்கல.
நான் மலேசியாக்காரர் தான் நினைக்கிறேன்.
வரதுக்கு முன்னாடி கேட்டால் நான் 5 மாதத்துக்கு முன்னாடி கேமரா எடுத்தேன். உண்மையாக
ஆளு வேலை செய்ய ஆளுங்க இல்லையா?
இல்லை, ஒரு பையன் இருந்தேன், நான் விட்டுட்டு தான் வந்தேன். அந்த பையன் இப்போ காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டு என்ன கஸ்டமரை விட்டுட்டேன்னா பிடிக்கிற கஷ்டம்.
எவ்வளோ பெரிய பில்டிங்,
3 வருஷமாக ஒரே ஃபீல்டு
சூப்பராக இருக்குது ஏரியா. அதில் ட்ராவல் பண்ணுறதுக்கே நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அது எல்லா பக்கத்துமே கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கனால
ஆனால் ஒரு வருஷம் தான் இருந்தேன்.
இப்போதான் வந்து
பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது.
அவ்வளோதானே, தேவையில்லை.
ஜனவரி மாதம் வந்தேன். ஜனவரி ஒரு வருஷம் உள்ள போயிட்டேன். வண்டியெல்லாம் திருப்பி நினச்சிக்குவேன்.
ஆமாம்,
என்ன வந்துட்டு
மலேசியா.
நான் வந்து அடுத்த இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நோக்கம் அதுக்கப்புறம் நினச்சா அதுக்கு நம்ம வேறு ஏதாவது
பள்ளிவாசல் ஒன்று இருக்குது, என்னன்னு தெரியலையே அது. ஃபுல்லாக பில்டிங் தான். கேமரா ஃபோனை பிடிக்க முடியல.
சரி பாரு.
ஆஹா,
அப்படிதான் பேசுகிறாங்க.
ரொம்ப மோசமாக பேசுகிறாரு.
முண்டை முண்டாங்கிறாங்க.
எப்படி இருக்குது அந்த டீசென்சி இருக்குது. அதாவது பிளாட்ஃபார கடை இந்த மாதிரி அங்கனக்கான கடையெல்லாம் இல்லாமல் கடைன்னா மாலு அந்த மாதிரி போயிடுது.
ஏகப்பட்ட பேர் வண்டி ரூல்ஸை காட்ட மாட்டாங்க. அவனுங்களாம் அப்படிதான் வண்டி ரூல்ஸை காட்ட
ரோட்டில் ஒரு இடைஞ்சலும் கிடையாது, எந்த இடைஞ்சலும் இல்லை. சைடு ரெண்டும் ஃப்ரீயாக தான் கிடக்கு.
அவங்களுக்கு வந்து யாரும் பேசணும். அவங்களுக்கு சட்டம் போடலாம்.
கம்பல்சரி பைக்குக்கு வந்து ஹெல்மெட்டு தான் போடணும். இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா நம்ம பழைய காலத்து ஸ்கூட்ரு இருக்குது தெரியுமா, அந்த மாதிரி வண்டி தான் இங்கே அதிகமாக இருக்குது. லெஜரி பைக்கெலாம் ஒன்று கூட இல்லை. நம்ம ஊரில் இருக்க மாதிரிலாம் டிசைன் டிசைனாலாம் பைக்கு கிடையாது இங்கே. ஒரே பைக்கு,
அந்த சொல்லாமல்
நம்ம டிரைவருக்கு தானே வந்தேன் நான், அதனால அவருக்கு தெரியும்.
அந்த மாதிரியா
ஒரே மாடல், ஒரே பைக்கு. அதில் சிசி கூட சிசி கம்மி அப்படி தான் இருக்குது.
இதே ரோடு போனால் கூட இப்போ
வந்துட்டான் ஓரளவு.
வந்தாச்சு.
அதே அந்த ரெட்டை கோபுரத்துக்கிட்ட போகிறதுக்கு அப்படியே பெரிய யூட்டன்
போகிறப்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டோம்ல.
அன்னைக்கு சுற்றி வந்துட்டாங்க தெரியுமா
போட்டு அப்படியே உள்ளே வந்து அப்படியே உள்ளே போகுது.
இல்லை,
அந்த ரோட்டில் போனால் தான் அங்கே போக முடியும்.
அங்கேருந்து போகிறப்ப ஃபாஸ்ட்டாக போனோம்.
நாங்கள் அப்படியே மெயின் ரோட்லேருந்து அந்த இதெல்லாம் சுற்றி அப்படியே உள்ளே வரோம்.
ஆனால் அங்கேருந்து வரப்ப ரொம்ப கஷ்டம் வந்துட்டோம்ல.
அதான் ரூட்டு போருக்கு. இந்த கார்லையும் கேமரா இருக்குது, கேமரா ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த காரை பார்த்தீங்களா எத்த தண்டி இருக்குது. இந்த கார் அதிகமாக சீனா தான் ஓட்டுறாங்க. சீனாக்காரவங்க தான் இந்த கார் அதிகமாக வச்சுருக்காங்க. வந்தாச்சு. இல்லை யூட்டர்ன் போட்டு வந்துட்டான். வாவ், இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. மேலே அந்த டவர் தெரியுதா? அந்த காதலர் தினம் பாடுற பாட்டில் வரும்ல அந்த டவர் சூப்பராக இருக்குது,
முன்னாடி வீட்டை போயிட்டு
நல்லா இருக்குது.
இங்கே இதுதான்
மறுபடியும் யூட்டர்ன் போட்டு இங்கிட்டு திரும்புது. ஓகே, இறக்கிட போகிறாருன்னு நினைக்கிறேன் தலைவர்.
நம்ம இங்கேருந்து யூடியூப் சேனல் பார்க்க ஆசை.
எல்லாமே இருக்கு.
க்ளோஸ் பண்ணியாச்சு, இறங்கியாச்சு, கிளம்ப வேண்டியதே. நீ இப்படியே ரவுண்டிங் தான். இறங்கினோடனே சிங்கம் கடுமையாக இருக்கு. அப்பா, மலேசியாவில் சிங்கமா.